வணக்கம், இது ஜாப் மேக்கர்ஸ் தமிழ். நான் உங்கள் நாகராஜ். உலகத்தில் இருக்க அத்தனை வேலைவாய்ப்பு தகவல்களையும் ஒன்றா ஒருங்கிணைச்சு தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இதில் tutorials, competitive exam tips, interview questions எல்லாமே ஒன்றா இடம்பெற போகுது. இதில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இன்றைக்கி நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நான் படிச்ச படிப்புக்கு இல்லாத வேலை, என் அப்பா பேருக்கு இல்லாத வேலை, என்னுடைய நாணயம் நேர்மை உழைப்புக்கு இல்லாத வேலை, ரெண்டு பேர் சிபாரிசு மூலமா கிடைக்கிறதுன்னா அந்த வேலை தேவையில்லை சார்.
இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, குரூப் 2 மற்றும் குரூப் 2A பதவிகள்லாம் என்னென்ன, அவங்களுக்குரிய சம்பளம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சரகத்துடைய ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் தாங்க குரூப் 2ல் இருக்குது. இதில் deputy commercial tax officer, sub registrar grade 2, probation officer in prison department, assistant inspector of labour, junior employment officer non differently abled, junior employment officer differently abled, special assistant in vigilance and anti corruption department, special branch assistant in intelligent wing of police department. இவங்க எல்லாருக்குமே 9300லேருந்து 34,800 வரைக்கும் சேலரி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 4800 கிரேட் பேவும் கிடைக்கும். அதாவது கிட்டத்தட்ட 45,000 வரைக்கும் இவங்களுடைய சேலரி இருக்கும். அடுத்து assistant section officer in TNPSC, ASO cum programmer in TNPSC, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அதே 45,000 வரைக்கும் சேலரி கிடைக்கும். ஆனால் இவங்களுடைய கிரேட் பேன்னு பார்த்தோம்னா 4600 தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற பதவி assistant inspector in local fund audit, assistant inspector in Hindu religious, supervisor of industrial cooperatives. இவங்களுடைய சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா 4300 வரைக்கும் கிரேட் பே கிடைக்குங்க. Supervisor, junior superintendent in Tamil Nadu agriculture marketing and agriculture business development, senior inspector of cooperative society, handloom inspector. இவங்களுடைய சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா 9300லேருந்து 34,800. ஆனால் கிரேட் பேன்னு பார்த்தோம்னா 4200 தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற பதவி revenue assistant in revenue department. இவங்களுடைய சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா 5200லேருந்து 20,200. இவங்களுடைய கிரேட் பே 2800 மட்டும்தான். அதே இது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 2 அவங்களுடைய கிரேட் பே 2400 மட்டும்தான். இந்த ரெண்டு பதவிகளுக்கான கிரேட் பே ரொம்ப கம்மி. ஸோ இவங்களுடைய சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா 25,000 வரைக்கும் வாங்கலாம். இந்த குரூப் 2A பதவிகளில் 18 துறையிலையும் இருக்க அலுவலக உதவியாளர் பணிகளை தான் குரூப் 2Aன்னு நம்ம சொல்கிறோம். இவங்களுடைய சேலரியில் பெரிய அளவுக்குள்ள மாற்றங்கள் இருக்காது. ஆனால் இவங்க அலுவலக உதவியாளர்களாக நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க.
இது குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி, மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூன்னு 3 பிரிவுகள் இருக்குது. அதே இது குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் மட்டும் எழுதுனா போதும். கல்வி தகுதி பட்டப்படிப்பு. இந்த தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெறணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜாப் மேக்கர்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இலவச பயிற்சி வகுப்புகள் எடுக்க நம்ம நிபுணர்கள் தயாராகி வந்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவிலேயே அதற்காக டெய்லி கிளாஸஸை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
புது சரித்திரம் படை.